தெருவுக்கு போக வேண்டும் என்று செல்லம்மாள் சொன்னா, வெளியில போகணும், வெளியில புறப்படுறாங்க. அங்க என்னன்னா திருமண வீட்டில் உள்ள செல்வந்தர்கள் காருக்குள்ள வந்திருக்கிறாங்க, குதிரை வண்டிகள் அமர்த்தி அவங்க எல்லாம் போறாங்க. இவருக்கு குதிரை வண்டி அமர்த்தக்கூடிய இது கிடையாது. சரி நடந்து போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாள் பாரதி நடந்து போறாங்க. அப்ப செல்லம்மாளுக்கு மனசுக்குள்ள என்னன்னா, மற்றவர்கள் போல தன் கணவரை அவமரியாதை பண்ணக்கூடிய அளவுல நாம இப்படி இருக்கிறோமேன்னு போல போய் கடைக்குள்ளேயே போயாச்சு. அங்க போய் ஒரு கடையில போய் ஏதோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒரு ஜவுளி கடை. அப்போ உள்ள பாரதி இருக்கும் பொழுது திடீரென்று அங்கிருந்து ஒரு குரல் கேட்கிறது. மகாகவி பாரதியார் பார்த்து, பாருங்க எப்போ வந்தீங்க நீங்க அப்படின்னு. உடனே அவர் திரும்பி பார்த்தாரு இவர். உடனே சந்தோஷம் பாரதி, அவருக்கு மேல சந்தோஷம். இப்படி நேற்றைக்கு தான் இப்பதான் வந்தோம், காலையில் வந்த மாலையில் இந்த மாதிரி நாளைக்கு ஒரு திருமணம் இருக்கிறது, அதனால தங்கி இருக்கிறோம், அந்த வீட்டில் வந்திருக்கிறோம்னு அவர் சொன்ன உடனே, சரி என்னுடைய ஜட்கா வண்டி வந்திருக்கிறது, அதை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஜட்கா வண்டியை ஓட்டக்கூடிய டிரைவரை கூப்பிடுறாரு சாரதி. இதை பாரதியார் திருவனந்தபுரத்தை விட்டு செல்லும் வரை அவர் எங்கெங்கு செல்கிறாரோ அங்கெல்லாம் அவரை அழைத்து செல்ல வேண்டும். இந்த வண்டியை அவரோட உபயோகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் நான் வேறு வண்டியில் நான் வீட்டுக்கு சென்று கொள்கிறேன், நீங்கள் செல்லம்மாளை நடத்தி கூட்டிக் கொண்டு போகக்கூடாது, இந்த இதில் தான் போக வேண்டும் என்று அவர் அவருடைய ஜட்கா வண்டியை பாரதியின் பொறுப்புல விட்டுட்டு போயிட்டார். எல்லாரும் திரும்பி கடை தெருவு விட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கு வராங்க. பாரதியார் ஜட்கா வண்டியில வந்து இறங்குறார். அப்ப செல்லம்மாள் இதுல எல்லோருடைய முகத்தையும் நான் கம்பீரத்தோடு பார்த்து இறங்கினேன் அப்படின்னு செல்லம்மாள் சொல்றார். அவளுக்கு முதல்ல போகும் பொழுது, நடந்து போகும் பொழுது உள்ள ஒரு மன வருத்தம், அது பாரதியினுடைய கவிதைக்கு தந்த ஒரு மரியாதை அங்கு நடந்தது. செல்லம்மாள்.